ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, நம்ம இன்றைக்கி மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி வச்சுருக்கோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வச்சுருக்கோங்க. நல்லா சூப்பராக வளர்ந்துட்டு வருது. இந்த மழை சீசனுக்கு அதுக்கும் நம்ம என்ன விதை போட்டாலும் டக்கு டக்குன்னு முளைக்கக்கூடியதுங்க. அதுக்கப்புறம் பிரண்டை செடி தாங்க. ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது பிரண்டை தாங்க. ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்ன குச்சிகளாக கூட கிடச்சப்ப ஊண்டி ஊண்டி உடச்சி உடச்சி எடுத்து மண்ணில் வச்சாலே போதுங்க. இது இது மாதிரி வேர் வந்து சூப்பராக பிடிச்சி சூப்பராக வளருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்றைக்கோ விதை போட்ட தக்காளி வருமா வராதான்னு கூட தெரியாது. சும்மா சரி வரலன்னு விட்டுட்டோம். நம்ம வரலன்னு என்றைக்கு நினைக்கிறோமோ அப்போ தாங்க சூப்பராக வளரும். அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம கற்பூரவள்ளி செடி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக எப்போ பார்த்தாலும் எங்கே எங்கள் வீட்டில் பார்த்தாலும் கற்பூரவள்ளியாக தாங்க இருக்கும். கீழே பால்கனியில் பாருங்கள் கற்பூரவள்ளி இருக்கும். மாடி தோட்டத்துலேயும் அதே தான். இந்த செடி மேலே அப்படி என்ன ஒரு இன்ட்ரெஸ்ட்டுன்னு தெரியல, எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி வளர்க்குறாங்க. இங்கிட்டு வேறு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நிறையா துளசி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழைக்கு அதுக்கும் அழுகிடுச்சு. பாதி வந்து வெயிலுக்கு வாடி எடுத்து போயிடுச்சு. எல்லா தொட்டிலையும் இந்த தக்காளி செடி மட்டும் அதுவாக வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெயிலில் வச்சுருக்குறோம். இந்த பச்சளை தாங்க சூப்பராக வெயிலுக்கு அதுக்கும் சூப்பராக வளருது. அதனால் இது இது ஒன்று மட்டும் தாங்க வெயிலில் வச்சுருக்கிறது. மிச்சம் எல் எல்லாமே வந்து நிழல்லே வச்சாச்சு.